ஃப்ரெண்ட்ஸ், Indian வங்கியில் தான் வந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வேகன்சி வந்து பாருங்கள், 6128 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய Indian வங்கியில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். ஸோ தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள், 35,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ கிளர்க்குங்கிற கேட்டகரியில் தான் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 28 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு ஐபிபிஎஸ்லேருந்து பார்த்தோன்னா ஸோ கிளர்க்கு கேட்டகரிக்கான வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க ஆல்ரெடி. ஸோ அது வந்து டேட் வந்து பார்த்தோன்னா 21 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ 28 ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்க்கும்போது பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே காமிக்கிறேன். 28 ஜூலை வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 11 பேங்க்கோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது Bank of Baroda, Bank of India, Bank of Maharashtra, so Indian banks, Canara Bank, Central Bank of India, Indian Overseas Bank, இந்த மாதிரி வந்து ஒரு 11 பேங்க், அதாவது உங்களுக்கு அரசு வங்கி தான் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 6128 வேகன்சியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குமே வேகன்சி வந்து பார்த்தோன்னா டீசெண்டான வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. 600 மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. நீங்கள் ஒரு Indian சிட்டிசனாக இருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 20 கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 28க்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி தான், எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் போதும். அதே மாதிரி வந்து பாருங்கள், அஃபீஷியல் லாங்குவேஜ், அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து கட்டாயமாக வந்து எழுத படிக்க பேச வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நம்ம சிட்டியில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குலாம் வந்து 175 ரூபா. ஸோ மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் 850 ரூபா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸ் நீங்கள் ஆன்லைன் மூலயே பே பண்ணிக்கலாம். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து இங்கே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 100 கொஷின்ஸ் வந்து வரும், 100 மார்க் வந்து இருக்கும். 60 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ப்ரிலிம்ஸ் எக்ஸாமு. மெயின் எக்ஸாம் வந்து பாருங்கள் 190 கொஷின்ஸ் வந்து வரும், 200 மார்க் வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2.5 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ அதுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கொஷின் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்லேயே வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வேணும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கான ட்ரைனிங் வந்து உங்களுக்கு எங்கெங்கே லொக்கேஷனில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நம்ம தமிழகத்துக்கு வந்து பாருங்கள், சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை இருக்குது. இந்த 3 லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்சிராப்பள்ளி கூட வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த லொக்கேஷனில் போய் நீங்கள் வந்து ட்ரைனிங் ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான லிங்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ibps.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டெப்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. ஃபீஸ் பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷனாக இருக்குது. நான் இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் ஒரு வாட்டி ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து பாருங்கள், அந்தந்த ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 665 வேகன்சி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு பேங்க் வைஸாக வந்து பாருங்கள் வேகன்சி எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில பேங்க்லாம் வந்து பார்த்தோன்னா என்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. நாட் ரிப்போர்ட்டடுங்கிறது தான் வந்து என்ஆர்னு அர்த்தம். ஸோ not ரிப்போர்ட்டட்னா இப்போ வரைக்கும் வந்து அந்த வேகன்சி வந்து அவங்க ஒன்றும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் வேகன்சி வந்து இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா லேட்டராக வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சில பேங்க் வந்து பார்த்தோன்னா என்ஆர் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து வேகன்சி வந்து பாருங்கள், கனரா பேங்க்லாம் வந்து 440 வேகன்சி இருக்குது. சென்ட்ரல் பேங்க்லாம் வந்து பாருங்கள் 90 வேகன்சி இருக்குது. Indian ஓவர்சீஸ் பேங்க்லாம் வந்து 75 வேகன்சி, பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஒரு 35 வேகன்சி. இந்த மாதிரி வந்து வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இது 665ங்கிறத வந்து இந்த பேங்க்கில் இருக்கிற வேகன்சி தான் இப்போ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேங்க்லாம் வந்து பாருங்கள் ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 800 வேகன்சிக்கு மேலே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இருக்கும். அதில் எல்லா பேங்க்குமே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா பேங்க்லையுமே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், நீங்கள் ஆன்லைன் மோடில் எப்படி அப்ளை பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்டெப்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர். இங்கே வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் எழுதிக்கலாம். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்னை, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர். இங்கே மட்டும் நீங்கள் வந்து மெயின் எக்ஸாம் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரில் போய் நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான இது வந்து லிங்க்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே வந்து இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.